அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மாதம் எப்படி அமைய போகிறது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த சந்தர்ப்பங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சனியின் வக்ர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் அடுக்கடுக்காக ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறாருங்க. நான்கில் ராசியின் அதிபதியான குரு பகவான் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை விலக்கி விடுகிறார். சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளையும் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தில்தான் வலம் வருகிறார். விரயத்தில் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகரப்போகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அவருடன் ராகுவும் இணைந்து விரயத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைந்த தனலாபத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் சனி மற்றும் ராகுவை காட்டிலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே லாபஸ்தானத்திற்கு பலன் எப்படி கிடைக்குமோ அதே போன்று யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார். ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடன் மங்களக்காரகரான செவ்வாயும் இணைந்திருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் செவ்வாய் மற்றும் மோட்சக்காரகன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் யோக வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக இந்த வேலையை நுணுக்கமாக திட்டமிட்டு மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பிற்பகுதியில் மங்களகாரகன் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வருகிறார். பிறகு குரு பகவானுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகத்தை பிற்பகுதியில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவுடன் ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் இணையும் தருணம் என்பது மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. எப்பேற்பட்ட காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல பணிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் என பல பணிகளில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் சூரியனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் நுழைகிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு சூரிய பெயர்ச்சி சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. லாபஸ்தானத்தை சூரியன் பார்ப்பதால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றியும் லாபம் நிறைவாக பெறுவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் 5, 6 ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். பிறகு உச்சமும் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அறிவாற்றல் என்பது அதிகரிப்பதால் மிகப்பெரிய சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை உயர்வாக சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப் போகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் உருவாக்கி கொடுக்கிறார் சந்திரன். எனவே சந்திரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த மாதத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.